tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏழு நாட்களில் முகத்தில் இருக்கும் கருமையை போக்க வேண்டுமா? இந்த ஃபேஸ் பேக்கை போடுங்கள். என்னதான் ஒரு பக்கம் குளிர்காலமாக இருந்தாலும் மறுபக்கம் வெயில் கொளுத்தி கொண்டுதான் உள்ளது. இதனால் சருமத்தின் நிறம் கருமையடைவதோடு சரும செல்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு சருமம் சுருக்கமடைந்து விரைவில் முதுமை தோற்றத்தை பெற நேரிடுகிறது. சருமம் கருமையடையாமல் பொலிவோடு இருக்க சூரிய கதிர்களின் தாக்கத்தில் இருந்து சருமத்திற்கு போதிய பாதுகாப்பை வழங்குவதோடு சரும செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செயல்களில் ஈடுபட வேண்டும். அதில் தினமும் சருமத்திற்கு மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன் போன்றவற்றை பயன்படுத்துவதோடு அவ்வப்போது ஃபேஸ் பேக், face மாஸ்க் போன்றவற்றையும் பயன்படுத்த வேண்டும். இங்கு சருமத்தில் உள்ள கருமை மற்றும் சுருக்கங்களை ஏழு நாட்களில் போக்கும் ஓர் அற்புத ஃபேஸ் பேக் குறித்து கூறுகின்றோம். அதை கேட்டு நீங்களும் பின்பற்றி பயன்பெறுங்கள். முறை ஒன்று, முதலில் கால் கப் சாதத்தை நன்கு மசித்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். சாதத்தில் லினோலிக் அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை உள்ளது. இது சருமத்தில் கொலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி சருமத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளும். முறை இரண்டு, பின் மசித்து வைத்த சாதத்துடன் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். எலுமிச்சை சாற்றில் சிட்ரிக் அமிலம் மற்றும் விட்டமின் சி உள்ளது. இது சருமத்தில் உள்ள கருமையை போக்கும். முறை மூன்று, பின்பு அத்துடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும்.
Tamil voice dot com.
முறை நான்கு, பின் அத்தோடு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். முறை ஐந்து, இறுதியில் அத்தோடு சிறிது தயிர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். முறை ஆறு, பிறகு சருமத்தில் சிறிது தண்ணீர் தெளித்து சருமத்தை ஈரப்படுத்திக் கொள்ள வேண்டும். முறை ஏழு, அடுத்து கலந்து வைத்த கலவையை முகம், கழுத்து, கை, கால் போன்ற பகுதிகளில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து நன்கு காய வைக்க வேண்டும். மாஸ்க் நன்கு காய்ந்த பின் சிறிது நீரை தெளித்து முப்பது நிமிடம் தேய்க்க வேண்டும். முறை எட்டு, பின்பு வெதுவெதுப்பான நீரால் சருமத்தை கழுவி பின் குளிர்ந்த நீரால் சருமத்தை கழுவி துணியால் துடைத்து மாய்ஸ்சரைசர் எதையேனும் பயன்படுத்த வேண்டும். குறிப்பு, இந்த ஃபேஸ்பேக்கை வாரத்திற்கு இரண்டு முறை போட்டு வந்தால் சருமத்தில் உள்ள கருமை நீங்குவதோடு சரும சுருக்கங்கள் நீங்கும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏழு நாட்களில் முகத்தில் இருக்கும் கருமையை போக்க வேண்டுமா? இந்த ஃபேஸ் பேக்கை போடுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.